ஏபிசில ஜூஸ் மட்டும்தான் கேள்விப்பட்டிருப்பீங்களா? நம்ம ஏபிசில காம்போவும் கொடுப்போங்க. இதுல பாத்தீங்கன்னா மூணு ரோஸ் செடி உங்களுக்கு 300 ருபீஸ்க்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோடயே கிடைச்சிருங்க. சரி வாங்க, என்னென்ன பிளான்ட்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்டா வந்து பாத்தீங்கன்னா இந்த அராபிக் பன்னீர் ரோஸ் தாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே பட்ஸோட தாங்க இருக்கு. எங்கடா ஒன்னுத்தையும் காணோம், துளிர் மட்டும்தான் இருக்கு அப்படின்னு பாப்பீங்க. நீங்க கிட்ட பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டியா பட்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. நீங்க வாங்கி வச்ச உடனே பாத்தீங்கன்னா நல்லா பூக்க ஆரம்பிச்சிருங்க. இந்த காம்போல உங்களுக்கு பாத்தீங்கன்னா மூணு ரோஸ் செடியில ரெண்டு ரோஸ் செடி ஃபிராக்ரன்ஸ் செடி தான் கிடைச்சிரும். ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த பன்னீர் ரோஸ் தாங்க. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட சூப்பரா புஷ்ஷா இருக்கக்கூடிய பிளான்ட்ஸ் ஆகும். எல்லாமே பாத்தீங்கன்னா அதுவும் இல்லாம ஓன் ரூட்டட் பிளான்ட்ஸுங்க. நீங்க வந்து சைட்ல வந்து செவன் லீஃப் வரும் அப்படின்னு சொல்லிட்டு பயப்படவே தேவையில்ல. இதெல்லாம் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பன்னீர் ரோஸ் எல்லாம் ஓன் ரூட்டட் பிளான்ட்ஸாக தான் நம்ம இப்போ வந்து கொடுத்துட்டு இருக்கிறோங்க. இந்த காம்போ ஃப்ரீ ஷிப்பிங்ல ப்ரொஃபஷனல் கொரியர்ல நம்ம சென்ட் பண்றோங்க. ரெண்டாவது என்ன ரோஸ் பிளான்ட்ஸ்னு பார்த்தோம்னா இந்த பிரிட்டிஷ் குயின் தாங்க. நமக்கு பாத்தீங்கன்னா இந்த லைட் பேபி பிங்க் கலர்ல இந்த மாதிரி பூக்குங்க. அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப லைட் பிங்க் கலர் மாதிரி பூக்கும். இந்த ரோஸ் எல்லாமே புஷ்ஷான பிளான்ட்டா சூப்பரான ஹெல்த்தியான பிளான்ட்ஸ் தாங்க அவைலபிளா இருக்கு. நீங்களே பாருங்க, ஃப்ளவர்ஸ் எல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ அழகா அட்ராக்டிவா இருக்கு. எல்லா பிளான்ட்ஸுமே பட்ஸோட தாங்க இருக்கு. மோஸ்ட்லி ஒன் ஆர் டூ மட்டும்தான் வந்து ஃப்ளவர் பூத்திருக்கு. நீங்க பார்க்கும்போதே அந்த இடத்துலயே தெரியும் நல்லாவே. நான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தாங்க பூக்கும் ஃபர்ஸ்ட் பூக்கிற போது. அதுக்கப்புறம் கிளைமேட் நல்லா இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் லைட் பேபி பிங்க் கலராக வரும். நான் ரேண்டமாக ஒரு செடி எடுக்கிறேன், அதுலேயும் பாருங்க எல்லா செடியுமே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக புஷ்ஷாக இருக்கக்கூடிய பிளான்ட்டாக தாங்க இந்த பேபி பிங்க் பிரிட்டிஷ் குயின் வந்து இருக்குங்க. மூணாவதா ஒரு சூப்பரான வெரைட்டிங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா கல்கத்தா ரோஸுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கொத்து கொத்தா சூப்பராக பூக்கக்கூடிய வெரைட்டி. அதுவும் இல்லாமல் இதுவும் கலர் நல்லாவே சூப்பராக சேஞ்ச் ஆகும். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லோயிஷ் கலர், சரௌண்டிங் சுற்றி மட்டும் பெட்டல் சுற்றி மட்டும் பார்த்தீங்கன்னா லைட்டாக ஆரஞ்சு கலர் மாறும். அதுக்கப்புறம் ஃப்ளவர் ஃபுல்லாவே நமக்கு இந்த மாதிரி ஆரஞ்சு கலராக மாறுங்க. நீங்களே பாருங்களேன், ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி பூக்கும்போது இந்த மாதிரி தான் அழகா இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சூப்பராக ஆரஞ்சு கலராக மாறிடுங்க. பார்க்கவே அவ்வளோ அழகா இருக்கும். இந்த பிளான்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பரான புஷ்ஷான பிளான்ட்டாக தாங்க உங்களுக்கு வந்து அவைலபிளாக இருக்குங்க. இது எல்லாமே ஜஸ்ட் வந்து 300 ருபீஸுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட ப்ரொஃபஷனல் கொரியர்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். வேணுன்றவங்க மறக்காம ஸ்க்ரீன்ல தெரியிற 94875 நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. அப்படியும் இல்லைன்னா நீங்க கேட்லாக்லையும் செக் பண்ணி பாருங்க. ABC காம்போன்னு ஆட் பண்ணி வச்சிருக்கேன். இன்னும் காம்போவும் நிறையவும் ஆட் பண்ணி வச்சிருக்கேன். உங்களுக்கு எந்த காம்போ வேணுமோ எல்லாமே தாராளமா ஆர்டர் பண்ணி எடுத்துக்கலாம். மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் போட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிட்டு சேனலை